வணக்கம் புதுக்கோட்டை மக்களே. நம்ம புதுக்கோட்டையில ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி சோழர்கள் சுரங்க பாதையில ஒரு முருகனை வச்சு வழிபட்டுட்டு வந்திருந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கோமா? கந்தர்வகோட்டையிலிருந்து செங்கிப்பட்டி போற வழியில தச்சங்குறிச்சி அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த குகை முருகன் கோயில் இருக்கு. நம்மள பலரும் அறிந்திராத இந்த சிறப்பு வாய்ந்த கோயிலோட தகவல்களை கோயில் பூசாரிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
வணக்கம், நான் குகை முருகன் கோயிலோட அர்ச்சகர் லட்சுமணகுமார் பேசுறேன். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருடம் பழமையான கோயில். இங்க வந்து சிறப்பு என்னன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் பன்னிரண்டு மணி அளவில் அர்ச்சனைகள் அர்ச்சனை அலங்கார பூஜைகள் ஒரு மணி அளவில் நடைபெறுகின்றது. குழந்தை வரம் வேண்டி நீங்க வந்தீங்கன்னா அந்த முருகனே இங்க வந்து குழந்தை வடிவில் இருக்கிறதுனால நாலு வாரம் வந்து அபிஷேக பாலை வாங்கி சாப்பிட்டா நல்லபடியாக குழந்தை வாய்ப்பு வருவதாக பக்தர்கள் தெரிவித்து இருக்கிறார்கள். பழனியில இருக்கிற மாதிரியே மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலோட உருவ சிலை வந்து முருகனும் வேலும் தனியா இருப்பாங்க. ஆனா இங்க வந்து உருவத்தோட சேர்ந்து இருக்கிற தண்டத்தை வைத்திருக்கிறதுனால இது ராஜபால தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறது.
என் மனைவி கனவுல வந்து இங்கே ப சிவன் உள்ளே இருக்கார். ஒரு பழைய கோயில் மாதிரி எங்கள் மனைவி கனவுல காமிச்சதுனால நாங்கள் யதார்த்தமாக கோயிலுக்கு முருகனை கூப்பிட்டு வந்தபோது இங்கே பார்த்தா அதே மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக தொடர்ந்து வந்துட்டு இருந்தோம். பல யாக பூஜையெல்லாம் நடந்துருந்துச்சு. நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. இந்த கோயில் நல்லா சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து வேண்டவங்களுக்கு உண்மையாக பக்தியாக அவரை மண்டிட்டு வேண்டவங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே நல்லா நடக்குது.
இது போல புதுக்கோட்டையில நீங்க அறியப்படாத பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.